அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் நிலைப்பாடு, கோட் எதிர்ப்பை சமாளிக்க நீட் எதிர்ப்பா, இந்திய கிரிக்கெட் அணிக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்த ரசிகர்கள், விவேகானந்தர் சிந்தனைகள், விவேகானந்தரின் சிந்தனைகளில் சில, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி யாரு, குரு பார்க்க கோடி நன்மைகள் சரிதானா, ஒரு ஆன்மீக கதையுடன் வாருங்கள் வீடியோ. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் சமீபத்தில் கல்வி விருது வழங்கும் நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் பேசும்போது பல முக்கியமான விஷயங்களை தெளிவாகவே பேசியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த நீட் விவகாரம் குறித்து மிகவும் தெளிவாக பேசினார். அவர் எதையுமே வாய் திறக்கிறது இல்லை, நீட்டை பற்றி வாய் திறக்கிறது இல்லை, மாணவர்களுக்காக எவ்வளோ செய்கிறாரு, இதை பற்றி பேச வேண்டாமான்னு சொல்லி பல விமர்சனங்கள் எழுந்த நிலையில் நீட் குறித்து அவர் பேசினார். நாமும் அவளோடு எதிர்பார்த்து காத்திருந்தோம். அதுல தமிழக அரசு நீட் விலக்கு மசோதா சம்பந்தமாக தமிழக சட்டசபையில் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு தன் மனப்பூர்வமான ஆதரவை தெரிவித்தார் அவர். அது மட்டுமல்ல, நீட் தேர்வால் தமிழக ஏழை எளிய மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை எடுத்து கூறினார். அடுத்து மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று அவர் அழைத்ததின் மூலம் அவருடைய தமிழக வெற்றிக் கழகம் எந்த திசையில் பயணிக்கிறது என்பதையும் காட்டிவிட்டார். முடிஞ்சு போச்சா கதை? மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று அழைத்தார் விஜய் அவர்கள். அவர் திராவிட அரசியலை கையில் எடுக்கிறாரா அல்லது வாக்குகளை குறிவைத்து அப்படி பேசுகிறாரா என்பது போக போகத்தான் தெரியும். ஆனால் தமிழக பாஜக செய்தி தொடர்பா தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் அவர்கள் கோட் திரைப்படத்தின் எதிர்ப்பை சமாளிக்கவே விஜய் அவர்கள் நீட் எதிர்ப்பை கையில் எடுத்திருப்பதாக விமர்சித்திருக்கிறார். அது கோட் படம் வந்து தங்கு தடையில்லாமல் ஆளுங்கட்சியினுடைய இடைஞ்சல்கள் இல்லாமல் வெளிவர வேண்டும் என்பதற்காக அவர் இப்படி பேசினாரா என்று பாஜக செய்தி தொடர்பாளர் ஏன் பிரசாத் ஏ என் எஸ் பிரசாத் அவர்கள் பத்திரிகையில் பேட்டியளித்திருக்கிறார். பத்திரிகையில் பார்த்தேன். அதே சமயம் அப்படியும் சொல்லக்கூடாது. அதாவது நீட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிலைப்பாடு அது என்பதை தெளிவுபடுத்திவிட்டேன். அதே சமயத்தில் மத்திய அரசு ஒன்றிய அரசு என்பது என்று அவர் அழைத்தது அவருடைய நிலைப்பாடு.
அவர் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து ஆளுங்கட்சி தன் எதிர்ப்பை முன்பே அவர் பதிவு செய்திருக்கிறார். அங்கேயும் நீங்க பார்க்கணும். மேலும் கள்ளச்சாராய இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் நடந்தது இல்லை, அதுல அந்த உயிரிழப்புகளுக்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்கியிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம். ஆனால் இந்த இழப்பீடு தேவைதானா என்று உயர்நீதிமன்றம் தமிழக அரசை கேட்டிருக்கிறது. அது இப்படி. இப்ப இந்த அரங்க இதுல என்னன்னா, இந்த யூடியூப் சேனல் மூலமாக நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், அவருக்கு நம்ம யூடியூப் சேனல் மூலமாக சில வேண்டுகோள்கள் வைக்கிறேன். முதலாவதாக, அவர் பூரண மதுவிலக்கை அவர் ஆதரிக்க வேண்டும். அடுத்து பூரண ஊழல் விலக்கு, ஊழல் அதாவது எங்க பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில், அகில இந்திய லெவல்லையும் இருக்கு, தமிழ்நாட்டிலையும் லஞ்சம், அதை வந்து எந்த ஆட்சி வந்தாலும் அதை தடுக்க முடியலை, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த ஊழல் விலக்கை வலியுறுத்தி பேச வேண்டும். ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத ஒரு நிர்வாகம் நமக்கு வேண்டும். அரசாங்க அலுவலகத்தில் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், அரசாங்க அலுவலகத்தில் ஊழல் ஊழல் இன்னும் இருக்கிறது. அதை அவர் அந்த பூரண ஊழல் விலக்கை வலியுறுத்தி பேச வேண்டும். இறுதியாக அவர் தனது தேர்தல் அறிக்கையில் இவற்றை வலியுறுத்துவதோடு மட்டுமல்லாமல் இலவசங்கள் பற்றிய அறிவிப்பையும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு படத்துல அவர் இலவசங்களை வந்து ரொம்ப கடுமையா விமர்சித்திருப்பார், சாடியிருப்பார். அதனால அந்த இலவசங்கள் பற்றிய அறிவிப்பு அவருடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடாது. இதுதான் நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களிடமிருந்து நாம் எதிர்பார்ப்பது. அடுத்து ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியான ஒரு முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது குரு பார்க்க கோடி நன்மைகள் என்பார்கள். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்பார்கள். அது எப்படி? குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி நிவர்த்தி, குரு பார்க்க குபேரனாவான், இப்படியெல்லாம் சொல்வார்கள். அப்படி என்ன இந்த குரு பகவானின் பெருமை என்பதை இப்போது பார்க்கலாம். தீமைகளை கட்டுப்படுத்தும் வல்லமை குரு பகவான் ஒருவருக்கே இருக்கிறது. கிரகங்கள்ல தீமைகளை கட்டுப்படுத்தும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே இருக்கிறது. பாவ கிரகங்கள் எத்தனை இருந்தாலும் குரு பகவான் அங்கே இருந்து விட்டால் அந்த பாவ கிரகங்களில் நேர்மறை சக்தியை அதிகரிக்க செய்து விடுவார் குரு பகவான். அத்துடன் அவருடைய பலவீனமான பார்வை பட்டால் கூட போதும், அவருடைய பலவீனமான பார்வை பட்டால் கூட போதும், அந்த பாவம் தோஷங்கள் எல்லாம் விலகிவிடும். அதனால்தான் இப்படியும் சொல்வார்கள், குரு நின்ற இடத்தை விட அவர் பார்க்கும் இடமே பலம் வாய்ந்தது என்பார்கள். குரு நின்ற இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது இடங்களை பார்க்கிறார். குரு பெயர்ச்சி பலன்கள் என்ற எனது வீடியோ ஒன்றை பாருங்கள், சமீபத்தில் வெளியிட்டேன். அதில் எளிய பதி பரிகாரங்கள் தெரிவித்திருக்கிறேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். குரு பார்க்க கோடி நன்மை என்பதை ஒரு கதை மூலம் உங்களுக்கு உணர்த்தலாம். முனிவர் ஒருவர் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் கணித்தார். அப்போது அந்த குழந்தைக்கு ஆயுள் பங்கம் இருக்கிறது, அதை நீங்கள் உங்கள் கண்ணெதிரே காணலாம் என்று குருவையே அழைத்தார். குரு பகவானே அழைச்சி, நான் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கிறேன், அந்த ஜாதகத்துல அந்த குழந்தைக்கு ஆயுள் பங்கம் இருக்கிறது அப்படின்னு அவர் குருவே அழைச்சிட்டு போறார். அந்த நாளும் நேரமும் வந்தது. அந்த குழந்தையிடம் போனார்கள். இந்த முனிவரும் போறாரு, அந்த குருவும் போறாங்க. அந்த நாளும் நேரமும் வந்துடுச்சு, நாகமும் வந்துடுச்சு. அதாவது ஆயுள் பங்கம்னா அது நாகத்தால அவங்க அந்த குழந்தைக்கு ஆபத்து இருக்குங்கிற மாதிரி ஒரு ஆயுள் பங்கம். அந்த நாகமும் அங்கே வந்து விட்டது. ஆனால் குழந்தையை ஒன்றும் செய்யவில்லை. அந்த நாகம் வந்து குழந்தை ஒண்ணுமே செய்யல. குழந்தை நன்றாகவே விளையாடி கொண்டிருந்தது. உடனே குருவே கேட்கிறார், நீங்கள் கணித்த ஜாதகத்தில் ஆயுள் பங்கம் சரியாகத்தானே இருந்தது என்றார். முனிவரும் ஆச்சரியமாக பார்த்தார். அவர் குருவை நோக்கி, உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கிறதா என்று கேட்டார். ஆமாம். அதாவது என்னன்னா, அந்த ஆயுள் பங்கம் அங்க வந்து உண்மையான குருவே அந்த குழந்தையை பார்க்கிறார். ஒரு குருவை அழைச்சிட்டு போயிட்டார், அதுதான் அவர் செஞ்ச தப்பு. குருவை அழைச்சிக்கிட்டு அங்க போய் பார்க்கும்போது குரு வந்து டைரக்டாவே பார்க்கிறார். ஜாதகத்துல பார்க்கிறாரா இல்லையோ, இங்க டைரக்டாவே அந்த குழந்தைய பார்க்கிறாரு. அப்ப பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த ஆயுள் அந்த குழந்தையை அந்த குரு பார்த்ததால் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு ஏற்பட்ட ஜாதகத்தின்படி அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட ஆயுள் பங்கத்திற்கே பங்கம் ஏற்பட்டு குழந்தை நாகத்தால் எந்த ஆபத்தும் ஏற்படாமல் தப்பித்து விட்டது என்ற ஆன்மீக தகவலுடன் இன்னொரு ஆன்மீக துறை பற்றிய தகவலை உங்களோடு இப்போது பகிர்ந்து கொள்கிறேன். வீரத்துறவி விவேகானந்தருடைய நினைவு நாள் ஜூலை நான்கு. அவருடைய சிந்தனைகள் பற்றி சில வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். விவேகானந்தர் அடிப்படையில் ஆன்மீகவாதி. இந்தியா என்ற தேசத்தின் ஊற்றுக்கள் ஆன்மீகம்தான் என்றார். அதே சமயம் அரசியலில் எனக்கு நாட்டமில்லை என்றார் விவேகானந்தர்.
ஆனால் இன்று நடப்பது என்ன? விவேகானந்தர் பெயரை சொல்லி அரசியல் செய்கிறார்கள். அதனால் மீண்டும் சொல்கிறேன், ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு என்பதை அன்றே விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அதனால் அவருக்கு அரசியல் நாட்டம் கிடையாது, ஆன்மீகத்தில் தான் அவருக்கு நாட்டம். சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அதை தெளிவாக உணர்த்துகிறது. ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு என்பதை சமீபத்திய தேர்தல் முடிவுகள் உணர்த்தி இருக்கிறது. முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த வீரத்துறவி விவேகானந்தர் நம் மனதில் விதைத்த சிந்தனைகள் இன்றும் விருட்சமாக வளர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட தூய ஆன்மீகவாதிகள் இருந்த நம் இந்திய திருநாட்டிலே போலே பாபா போன்ற ஆன்மீகவாதிகள் இருந்து அப்பாவி மக்களின் உயிரை அநியாயமாக பறித்து வருகிறார்கள். இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வு நீங்கள் பார்த்து நூற்றி இருபது பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறார்கள். இது தேவையாது? மக்களும் எது உண்மை எது போலி என்று தெரியாமல் சாமியார்களிடம் சரணடைந்து வருவது வேதனையாக உள்ளது. அடுத்து டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வென்ற இந்திய அணிக்கு ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள் இந்திய ரசிகர்கள். உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கப்பட்டது. வீரர்கள் வந்த விமானத்திற்கு வாட்டர் சல்யூட் வரவேற்பு அளிக்கப்பட்டது. டெல்லி நட்சத்திர ஓட்டலில் கேக் கேக் வெட்டி வெற்றியை கொண்டாடினார்கள் இந்திய கிரிக்கெட் அணியினர். மும்பை மரைன் டிரைவிலிருந்து வான்கடே மைதானம் வரை வெற்றி பேரணி நடைபெற்றது. டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து வெற்றியுடன் விருந்தையும் பரிமாறிக்கொண்டனர் வீரர்கள். வான்கடே மைதானம் ரசிகர்கள் கூட்டத்தால் திணறியது. லட்சக்கணக்கான ரசிகர்கள் குவிந்தார்கள். அதிர்ந்தது வான்கடே மைதானம். ஏனென்றால் பதினேழு வருடங்களுக்கு பிற பிறகு பெறப்பட்ட உலக கோப்பை இது. அதனால்தான் இந்த வெற்றி கொண்டார். கூட்ட நெரிசலில் ஸ்தம்பித்தது போக்குவரத்து. கடல் எது கரை எது என்று தெரியாத அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம். ஆக இந்த நேரத்தில் நம் யூடியூப் சேனல் மூலமாக இந்திய கிரிக்கெட் அணிக்கு வெற்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இனியும் தொடர்ந்து வெற்றிகளை குவிக்க வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இறுதியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி யாருக்கு? அதிமுக, தே தே தேமுதிக வாக்குகள் மட்டுமல்ல, தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குகளை அதிக அளவில் யார் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ஆளும் திமுக கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளின் பலம் அதற்கு சாதகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மறைந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் மீதான அனுதாபம் ஒருபுறம் அதற்கு இன்னும் கூடுதல் வாக்குகளை பெற்றுத்தரும். இது திமுகவை பொறுத்தவரைக்கும் இந்த பிரச்சாரம். ஆளுங்கட்சியாக இருக்க தொட்டு அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அவர்கள் வெற்றி பெறுவது பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆனால் அதிமுக தேமுதிக தேர்தல் புறக்கணிப்பு செய்துள்ள காரணத்தினால் அவர்களுடைய வாக்கு வங்கி எங்கே போகும் என்பதும், அதே நேரத்தில் அந்தந்த கட்சியினரும் தேர்தல் புறக்கணிப்பு செய்வார்களா என்பதும் தெரியவில்லை. அதிமுக தேமுதிக புறக்கணிப்பு செய்தாங்க, ஆனால் அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் அந்த ஓட்டு போடாமல் இருப்பாங்களா, இல்லை எந்த கட்சிக்கு போடுவாங்க? இப்ப ஆளும் திமுகவுக்கு ஒரு மைனஸ் என்னன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்புகள் மற்றும் இப்ப பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவருடைய ஒரு துயர சம்பவம் இப்போ போயிட்டு இருக்கு. அதுதான் இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு அதை மக்கள் எடுத்துக்கிறாங்க, இந்த கள்ளச்சாராய மரணங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி எடுத்துக்கிறாங்க, அது ஆளுங்கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரியவில்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.